தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல கோடி மக்கள் படிச்சிருக்கிறாங்க. இலிட்ரஸியில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி எங்கேயோ போயிட்டோம். நம்மலாம் வந்து இன்றைக்கி மக்கள் ஒவ்வொரு மாணவனும் +2லாம் சாதாரணம், டிகிரியெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். இன்றைக்கி அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சோஷியல் மீடியா இருக்குது, டிஜிட்டல் மீடியா இருக்குது, பிரிண்ட் மீடியா இருக்குது, எல்லாரும் மக்கள் பார்க்குறாங்க, நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சென்று சேர்ந்தடைஞ்சால் போதும், நல்ல கூட்டம் நம்ம கூட வந்து சேரும். ஆனால் அவங்களுக்கு தெரிவிக்கணும். அதை செஞ்சிட்டா போதும் நமக்கு. மீதி எல்லாம் சிறப்பாக. நமக்கு தேவை ஒற்றுமை, உழைப்பு. கண்டிப்பாக உயர்வோம். எத்தனை சீட்டு நீங்கள் கொடுத்தாலும் நாங்கள் ஜெயிச்சு காட்டுற திறமை இந்திய ஜனநாயக கட்சிக்கு இருக்குது. நாளைய தமிழகத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு தகுதி இந்திய ஜனநாயக கட்சிக்கு இருக்குது.